மாதிரி வினாத்தாளில் எதுகை மோனை இயைபை பற்றி உள்ள வினாவினுடைய விடையை பற்றி பார்ப்போம். முதல் வினா, இயைபு தொடையினை கண்டறிக. கொடுமையடா மண்ணில் சிலருண்டு வாழல், வயிற்றுக்கும் கூழுக்கும் வழியற்ற பாட்டாளி தாழல். இயைபு தொடர்னா என்ன அப்படின்னா, இறுதி வார்த்தையோ அல்லது இறுதி எழுத்தோ ஒரே மாதிரி வந்தால் அதுதான் இயைபு தொடர்னு பேர். இங்கே பாருங்கள், இறுதி பாருங்கள், வாழல் அப்படின்னு வந்திருக்குது, தாழல்னு வந்திருக்குது. அப்போ இறுதி எழுத்தெல்லாம் இல்லு இல்லு வந்ததுனால இந்த வாழல் தாழல் என்ற சி தான் அதுக்கு ஆன்சர். அதான் இயைபு தொடை. எதுகை சொற்களை கண்டறிக. எதுகைன்னா என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது ஒவ்வொரு சீருக்கும். இப்போ நெஞ்சை ஒழித்து ஒரு வஞ்சகம் இல்லை, இல்லை ரெண்டாம் எழுத்து இஞ்சின்னு வருது, அது எங்கே வருதுன்னு பாருங்கள், இந்த இடத்துல வருது. அப்போது நெஞ்சி வஞ்சி அது மட்டும்தான், பி தான் ஆன்சர். அதான் எதுகை சொல். கற்றாரே யான் வேண்டன் கற்பனவும் இனிமையும். இதில் கற்றாரைன்னு வந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள மோனை கா கா, அதாவது முதல் சீர் ரெண்டாம் சீர் யான் வேண்டேன், மூணாம் சீர் கா. மோனை என்பது முதல் எழுத்து ஒன்றி வருதல் மோனை இல்லைங்களா? அப்போ இங்கே கான்னு வந்திருக்குது, இங்கேயும் கா வந்திருக்குது. இப்போ ஒன்றாம் சீரும் மூணாம் சீரும் ஒரே மாதிரியாக வந்ததுனால அது பொழிப்பு மோனைன்னு பேர். 1 2 வந்தால் இணை மோனை, 1 3 வந்தால் பொழிப்பு மோனை. அதே போல் அடியதுகை குறிப்பிடுக. அடியதுகைன்னு பார்த்தீங்கன்னா படப்பால் அணைமேல் பாற்கடல் மீசையை கிடப்போன் தன்னை கிழித்துரும்னு வரணும். படப்பால்னு ப குறியில் தான் வந்திருக்கணும். இது எழுத்து பிழையாக இருக்குது, அச்சு பிழையாக இருக்குது. இதோடைய அடி எதுகை எப்படின்னா, முதல் அடி ரெண்டாம் எழுத்து டான்னு வந்திருக்கு, ரெண்டாம் அடியினுடைய ரெண்டாம் எழுத்தும் டான்னு வந்திருக்கு. அதனால் அதுதான் அடி எதுகை. இப்போ படப்பாய் கிடப்போன் அப்படிங்கிற டி தான் ஆன்சர். ஓடு விளையாடு பாப்பா ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, இது ஏப்புத்தோடைய தேர்ந்தெடு. பாப்பா பாப்பான்னு இறுதி ஒன்றா வர்றதுனால அதான் ஏய்ப்பு. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய இதில் அமைந்துள்ள எதுகை. இப்போ நுணங்கிய ரெண்டாம் எழுத்து நான் வந்திருக்குது, வணங்கிய ரெண்டாம் எழுத்து நான் வந்திருக்குது. ரெண்டாம் எழுத்து ஒன்றா வந்தால் தான் எதுகை, முதல் எழுத்தெல்லாம் ஒன்று வந்தால் அது மோனை. அப்போ முதல் சீரிலையும் 2 3 4 நாலாம் சீரிலையும் எதுகை வந்ததுனால அதுக்கு ஒரு எதுகைன்னு பேர். அதுக்கு ஒரு எதுகை அப்படின்னு பேர். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வெற்றி பெற.